அனைவருக்கும் வணக்கம். திவ்யா டீச்சிங் சென்டர்ல இருந்து நான் உங்கள் திவ்யலட்சுமி. சரிங்க, நேத்து உகர ஈற்று அல்வழி புணர்ச்சி பார்த்திருந்தாங்க. அதுல வேறு எப்படியெல்லாம் வந்துட்டு புணரும் உகர ஈற்றுல அப்படிங்கறத பார்க்கலாங்க. உகர ஈற்று அல்வழி புணர்ச்சியில வல்லினம் வந்து எப்படி புணரும்னு பாத்தீங்கன்னா, உகர ஈற்றை தொடர்ந்து கா, சா, தா, பா இந்த 4 எழுத்துக்களுடைய வரிசைங்க. கா கா கி கி அந்த மாதிரி வரிசை இருக்குதுங்களேங்க. அந்த வரிசை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல இந்த எழுத்துக்கு இனமான இக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லொற்று மிகும். ஏன்னா இது வல்லினம் தானங்க, அதனால அதோட எழுத்து என்னங்க, வல்லொற்று மிகும். சரிங்களா? இது எந்த விதியின் அடிப்படையிலன்னு பாத்தீங்கன்னா, சுட்டின் முன்னரும் அத்தொழிற்றாகும் அப்படிங்கக்கூடிய விதியின் அடிப்படையிலங்க. சரிங்களா? இப்போ மெல்லினம் எப்படி புணரும்னு பாக்கலாங்க. ஏனவை வரினே மேல்நிலை இயல்பே அப்படிங்கக்கூடிய விதியின் அடிப்படையில ஏனவை வரினே அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, வல்லினம் தவிர, சரிங்களா, வல்லினம் தவிர மெல்லினம் போன்ற மத்ததெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த மெல்லின எழுத்துக்கு இனமான மெல்லின ஒற்று வருங்க. அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ இங்க என்ன எழுத்துங்க வந்திருக்கு? மெல்லின எழுத்து தானுங்க. ஞ நமனங்கிறது மெல்லின எழுத்து. அப்ப இங்க ஞா வந்து வந்திருக்குதுங்க. அதனுடைய இனமான மெல் ஒற்று, மென் ஒற்று வந்துட்டு இந்த இடத்துல வந்து புணர்ந்திருக்கு. சோ நூக்கு உரிய மெல்லொற்று என்னன்னு பாத்தீங்கன்னா இந்துங்க. மாக்குரிய மெல்லொற்று என்னன்னு பாத்தீங்கன்னா இம்முங்க. புரிஞ்சுங்களா? மூன்றாவது எப்படி புணரும்னு பாத்தீங்கன்னா, உகர ஈற்று சுட்டின் முன் இயல்பாக புணரும். பாருங்க, சுட்டு முதல் இறுதி இயல்பாகுமே இப்படிங்கக்கூடிய விதியின் அடிப்படையில பாத்தீங்கன்னா, இந்த 3க்கு மட்டும் தனியான ஒரு விதிங்க. அது, இது, உது அப்படின்னு இந்த 3க்கு மட்டும் வரும்போது என்ன ஆகும்னா, இது இயல்பாக புணரும்னா ஒண்ணும் இல்ல, இதுல எந்த விதமான விகார புணர்ச்சியும் ஏற்படாது. தோன்றல் விகாரம், கெடுதல் விகாரம், திரிதல் விகாரம், இந்த மூன்றுமே இதுக்கு உபயோகப்படுத்த முடியாது. அப்படியே வந்துட்டு இரண்டும் சேர்ந்து இயல்பாக புணரும். சரிங்களா? அதுதாங்க இந்த விதி. நன்றிங்க.